தமிழகத்தில் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள கோவில் ஒன்றில் நுழைந்து இறைவனை மனதார தரிசித்தாலே போதும், மறுபிறவி என்பதே இருக்காது என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த கோவிலுக்குள்ள தனித்துவம் என்னவென்றால், இந்த கோவிலுக்குள் யார் வேண்டுமானாலும் நினைத்தவுடன் எளிதில் செல்ல முடியாது. அப்படியே சென்றாலும் இறைவனை மனமுருகி வணங்காமல் அவருடைய அருளை பெற முடியாது. ஏன் என்றால் மறுபிறவி இல்லாத ஒரு உன்னதமான வரத்தை தரக்கூடியவராக இருக்கிறார் இங்குள்ள இறைவன். நம்ப முடியாத பல விஷயங்கள் இந்த கலியுக நாட்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சூரிய கிரகணத்தின் போது இங்குள்ள சிவபெருமானை தரிசிக்க வந்த நாகம் ஒன்று தனது தோலினை சிவபெருமானுக்கு மாலையாக அணிவித்து வில்வ இலைகளை வைத்து பூஜை செய்து சென்றது. பிரதோஷ தினத்தன்று இக்கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்ற கோவில்களில் விதிமுறைகளுக்கும் இந்த கோவிலின் விதிமுறைக்கும் இடையே பல மாறுதல்கள் இருக்கின்றன. இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தெய்வங்கள் அனைத்தும் வேறு எங்கும் காண முடியாத மாறுபட்ட கோலத்தில் காட்சியளிக்கின்றன. அடுத்ததாக சாந்த பைரவர் என்ற சிறிய உருவிலும் மகா பைரவர் என்ற பெரிய உருவிலும் இருக்கும் இரண்டு பைரவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே ஆலயத்தில் இருக்கும் சிறப்பும் இந்த கோவிலுக்கே உரிய சிறப்பம்சமாகும். காக்கை வாகனத்தில் சனி பகவான் ஒய்யாரமாக மேற்கு திசை நோக்கி காட்சியளிக்கிறார். இவர் சிவபெருமானை பிடிப்பதற்கு முன்னர் அம்பாளை வேண்டி அவரின் அருளை பெற்றிருந்த ஆனந்த காட்சி இதுவே ஆகும். சனி தோஷம் உள்ளவர்கள் இந்த சனி பகவானை வணங்கினால் தோஷம் நீங்கும் என்பதும் இக்கோவிலின் சிறப்பாக உள்ளது. சனி பகவானின் தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுவதற்காக சிவபெருமான் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை ஒன்று சேர இக்கோவிலுக்கு வரவழைத்தார். அவர்களில் ஒருவரான காசி விஸ்வநாதர் இக்கோவிலின் உள்ளேயே நிரந்தரமாக வாசம் செய்கிறார். ஜோதிட லிங்கங்களில் ஒன்றை நாம் வழிபட்டோம் என்றாலே நமது பாவங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். ஆனால் பனிரெண்டு ஜோதிட லிங்கங்களும் இந்த இடத்தில் தோன்றி அருள் புரிந்தமையால் இந்த கோவிலுக்குள் ஏழேழு ஜென்மத்திலும் எந்தவித பாவங்கள் செய்யாதவர்களும் மற்றும் மறுபிறவி இல்லாதவர்களும் மட்டும்தான் உள்ளே நுழைய முடியும்.
காலை எட்டு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து திருநாகேஸ்வரம் சென்று அங்கிருந்து ஒரு ஐந்து நிமிடம் நடந்தாலே அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் தேப்பெருமாநல்லூர் வந்தடையும். அங்கு சென்று மறுபிறவி இல்லாதோர் மட்டும் இக்கோவிலுக்குள் செல்ல முடியும். மற்றவர்கள் சென்றால் தடங்கல்கள் ஏற்படும். கோவிலில் இறைவனை வழிபட்ட பிறகு பிரசாதமாக விபூதியும் ஒரு ருத்ராட்சமும் பிரசாதமாக வழங்குவார்கள். அந்த ருத்ராட்சத்தை நாம் கழுத்தில் கட்டிக்கொண்டால் நமது வாழ்வு முடியும் வரை எந்த பிரச்சனைகளுமின்றி செல்வந்தனாக வாழ்ந்து மரணம் அடைவீர்கள். மேலும் இந்த கோவிலில் ருத்ராட்ச பிரசாதம் வாங்கியவர்கள் அவர்களின் அடுத்த பிறவி இருக்காது.